அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். கொடுப்பதில் எத்தனை பெரிய மகிழ்ச்சி இருக்கிறது, கொடுத்து மகிழ வேண்டும் என்ற எண்ணத்தில் ரோட்டரி கோயம்புத்தூர் சென்ட்ரல் பல அற நிறுவனங்களுடைய தோழமையோடு ஒரு நல்ல முயற்சியை இங்கே மேற்கொண்டிருக்கிறார்கள். வழக்கமான ஒரு பொழுதுபோக்கு கண்காட்சியாக இல்லாமல் பலருக்கும் தொண்டு செய்கின்ற தொண்டு நிறுவனங்களுடைய ஒரு அறிமுகத்தை பெறக்கூடிய வகையில் ஒரு அருமையான கண்காட்சியை அமைத்து இந்த அறம் செய்ய விரும்பு என்கின்ற கருத்தை நம்முடைய மனதிலே பதிய வைக்கக்கூடிய வகையில் இந்த நிகழ்வையும் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். எனக்கு ஒரு பெரிய சந்தோஷமான முதல் செய்தி என்னன்னு கேட்டால், ஒரு நல்ல விஷயத்துக்கு இவ்வளவு பேர் ஆதரவாக இருக்கிறார்கள் என்பதை பார்க்கிற போதே மகிழ்ச்சியாக இருக்கு. ஏன்னா இன்னைக்கு நல்ல விஷயத்தை செய்கிறவர்கள் தனித்து விடப்படுவார்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம். ரொம்ப பஞ்சுவலாக வர்றவங்க பாருங்க, தனியாக உட்காந்துருப்பாங்க. அது மாதிரி நல்ல காரியத்தை சரியாக செய்கிறவங்க கொஞ்சம் சிரமப்படுவாங்க அப்படின்னு ஒரு கருத்து உண்டு. அதை மாற்றி இந்த கொடுத்து மகிழ வேண்டும் என்ற இந்த கருத்தை ஏற்றுக்கொண்டு இவ்வளவு பேர் இங்கே வருகை தந்திருப்பதும் இந்த கண்காட்சியை கண்டுகளித்திருப்பதும் மகிழ்ச்சி தருகிற ஒரு செய்தி. அதில் கொடுப்பது அப்படிங்கிற உணர்வு இருக்கு இல்லையா, அது ஒரு ஆச்சரியமான உணர்வு. ஏன் நான் ஆச்சரியம் அப்படின்னு சொல்றேன்னா, அடிப்படையில் மனிதர்கள் இறுக்கி பிடித்து கொள்ள வேண்டும், நமக்கு எதிர்கால பாதுகாப்பு, அப்புறம் வேறு வகையான எதிர்பாராத தேவைகள் இவைகள் வருகிற போது நமக்கு யார் எப்படி உதவுவார்களோ அப்படிங்கிறதுக்காக இறுக்கி பிடித்து கொள்ள வேண்டும்ங்கிற எண்ணத்தோடு இருப்பார்கள். அதிலிருந்து மாறி கொடுக்கிற போதுதான் ஒரு மனிதன் முழுமையான ஞானமடைய முடியும் என்பது சமய உலகம் கண்டிருக்கிற ஒரு பெரிய ரகசியம். கொடுக்கிற இயல்பு எல்லாருக்கும் உடனே வந்துடும்னு சொல்ல முடியாது. ஒரு ஆற்றுல வெள்ளத்தில் ஒரு கஞ்சன் சிக்கிக்கிட்டு அவர் பாட்டுக்கு வெள்ளத்தில் அடிச்சிட்டு போறார். உடனே அவரை காப்பாற்றணும்னு நினைச்ச ஒருத்தர் சொன்னார், அவரை காப்பாற்ற வேண்டாமா அப்படின்ட்டு கையை கொடு கையை கொடு அப்படின்னார். அவர் கையை கொடுக்கல. ஏன்னா அவருக்கு எதையுமே கொடுத்து பழக்கம் இல்லை.
அப்ப இன்னொருத்தர் சொன்னார், இப்படியே போயிடுவார் போல இருக்கப்பா, அவரை எப்படி காப்பாத்துறதுன்னா நான் காப்பாத்துறேன் பார் அப்படின்ட்டு கையை புடி அப்படின்னா பிடிச்சிட்டார். ஏன்னா அவருக்கு கொடுத்து பழக்கம் இல்லை, எவனாவது கொடுத்தா பிடிச்சி பழக்கம் உண்டே ஒழிய கொடுத்து பழக்கம் இல்லை அப்படின்னா. அப்போ உயிர் போற போது கூட இந்த விஷயத்தை விட முடியாதுன்னு நினைக்கிறவர்கள் பல பேர் இந்த உலகத்துல இருக்கிறார்கள். ஆனா அதுக்கு நேர்மாறாக அள்ளி கொடுத்தவர்கள், அப்படியே தன்னுடைய வாழ்க்கை முழுவதையுமே பிறருக்காகவே செலவழித்தவர்கள், கொடுப்பதில் இருக்கிற மகிழ்ச்சியை கண்டு ஆனந்தப்பட்டவர்கள், அப்படி சில பேர் இருக்கிறார்கள். இந்த ஜாய் ஆஃப் கிவிங் அப்படிங்கிற கான்செப்ட் நீங்க இங்க வார்த்தையா போட்டிருக்கிறீங்க. ஆனா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி திருவள்ளுவர் இதையும் அப்படியே பயன்படுத்துறார். ஈத்து உவக்கும் இன்பம் அறியார் கொல் அப்படிங்கிறார். அதுக்கு பேரு ஈத்து உவக்கும் இன்பம்னு சொல்றார். கொடுக்கறதுல இருக்கிற ஒரு சந்தோஷம், ஈத்து உவக்கும் இன்பம் அறியார் கொல். அப்ப ஜாய் ஆஃப் கிவிங்கிறதுக்கு எக்ஸாக்ட் டிரான்ஸ்லேஷன் திருக்குறள்ல இருக்கு, ஈத்து உவக்கும் இன்பம் அப்படிங்கிற வார்த்தை. இது அண்மை காலத்துல கண்டு அது மாதிரி வாழ்ந்தவர்கள்ல ஒருவர் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன். அவர் எப்படி கொடுப்பார் அப்படின்னு அவரை பற்றிய வாழ்க்கையை படித்தவர்கள் சொல்வார்கள், கொடுக்க முடியாத ஏழ்மை அவருக்கு வந்துருச்சு, அவருக்கு ஒரு சிக்கல் வந்துருச்சு பொருளாதார ரீதியா. ஆனா அப்பவும் கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடையே இருந்தார். அவரை பார்க்கறதுக்கு ஒருவர் வந்தார். அவருக்கு ஏதாவது உதவி செய்ய வேணும்னு அவர் நினைக்கிறாரு. ஆனா பக்கத்துல அவருடைய மனைவி மதுரம் நின்றுகிட்டு இருக்கிறாங்க. மதுரம் ஒன்றும் கொடுக்கறதுக்கு எதிரி இல்லை, ஆனா கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுக்கு எதிரி. ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு இல்லையா? கொடுக்கறதுக்கு எதிரி இல்லை, ஆனா கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுக்கு எப்படி ஒருத்தர் உடன்பாடா இருக்க முடியும்? அவங்க குடும்பம் நடத்த வேண்டாமா? அதனால மதுரம் அம்மா என்ன பண்றாங்க, அந்த இடத்த விட்டு நகரல. ஏன்னா என் எஸ் கிருஷ்ணன் ஏதாவது கொடுத்துருவாருன்னு அங்கேயே நிக்கிறாங்க. கிருஷ்ணன் என்ன பண்றாரு, என் எஸ் கிருஷ்ணன் சாமர்த்தியமா மதுரத்தை பார்த்து, விருந்தாளி வந்திருக்கிறாருல்ல, போய் டீ கொண்டாங்கிறார். டீ கொண்டாங்கிறதே அந்த அம்மாவை நகர்த்துறதுக்கு ஏற்பாடு. போய் டீ கொண்டா அப்படின்னு. அந்த அம்மா அங்கேயே நின்றுக்கிட்டு உள்பக்கம் பார்த்து ரெண்டு டீ கொண்டான்னாங்க. ஏன்னா நகர்ந்துட்டா இவர் வேலையை இவர் காமிச்சிருவாருன்னு அந்த அம்மா அங்கேயே நின்றுக்கிட்டு உள்ள திரும்பி ரெண்டு டீயை கொண்டா அப்படின்னாங்க. ஒன்றும் பண்ண முடியல என் எஸ் கிருஷ்ணனால. கடைசியா டீ வந்தது. ஏதோ ஒரு உதவி எதிர்பார்த்து வந்திருந்தவர் அப்படியே தயங்கி தயங்கி நிற்கிறாரு. அவர் வாயை திறந்து கேட்க முடியல. கடைசியா டீ சாப்பிட்டார். அவர் புறப்படும் போது என் எஸ் கிருஷ்ணன் சொல்றாரு, நீங்க வந்துட்டீங்க, ஒரு சின்ன உதவி பண்ணுங்க. இந்த குப்பை தொட்டி இருக்கு பார்த்தீங்களா, இங்க இந்த குப்பை தொட்டியை போகும்போது வாசல்ல ஒரு குப்பை தொட்டி இருக்கு, அந்த குப்பை தொட்டியில குப்பையை கொட்டிட்டு பார்த்துட்டு போங்க அப்படின்னார். அந்த ஒரு ஒரு வார்த்தை மட்டும் பாஸ் விட்டு பார்த்துட்டு போங்க அப்படின்னார்.
மதுரம் அம்மா வந்து அதை கவனிக்கல, குப்பையை போய் வந்திருக்கிற விருந்தாளியை கொட்ட சொல்றாரே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, என்னங்க நீங்க வந்திருக்கிறவரை போய் குப்பையை கொட்ட சொல்றீங்க, அவர் நமக்கு ரொம்ப வேண்டியவர் தான், குப்பை கொட்டி பழக்கப்பட்டவர், ஒன்றும் கவலைப்படாத, நீ போய் கொட்டுவாரு, நீங்க போங்க அப்படின்னார். அவருக்கு ரொம்ப கடுப்பு, நம்ம உதவி கேட்டு வந்திருக்கிறோம், உதவியும் கொடுக்க முடியாத சூழ்நிலை, குப்பையை வேற கொட்ட சொல்றாரே. நாங்க போய் குப்பையை கொட்டும் போது ஞாபகம் வந்தது, குப்பையை கொட்டிட்டு பார்த்துட்டு போங்கன்னாரே அப்படின்னு எட்டி பார்த்தா ஒரு நூறு ரூபா நோட்டு கிடக்குது அதுக்குள்ள. அதாவது மதுரத்துக்கு தெரியாம குப்பை தொட்டிக்குள்ள ஒரு நூறு ரூபாயை போட்டுட்டு அதை கொட்டிட்டு பார்த்துட்டு போங்க அப்படின்னா அந்த நூறு ரூபாய் அவன் எடுத்துட்டு போலாம் பாருங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலும் கொடுக்கவே முடியாதுங்கிற நிலையில கூட கொடுக்கணும்னு நினைத்த உள்ளம் என் எஸ் கிருஷ்ணனுடைய உள்ளம். ஒரு நடந்த நிகழ்ச்சி, என் எஸ் கிருஷ்ணனுடைய சிலையை நாகர்கோயிலில் திறந்து வைக்கிறார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் திறந்து வைக்கிறார். பாருங்க, என் எஸ் கிருஷ்ணன் சிலையை திறந்து வச்சுட்டு அப்படி கார்ல ஏறி புறப்படுறார் எம்ஜிஆர். அதுக்குள்ள ஒருத்தன் என்ன பண்ணிட்டான், டக்குன்னு என் எஸ் கிருஷ்ணன் அந்த சிலைக்கு போட்டிருந்த பெரிய மாலை, ஆள் உயர மாலை, அதை ஓடி போய் ஒருத்தன் எடுத்து அந்த மாலையை எடுத்துக்கிட்டு ஓட ஆரம்பிச்சான் சிலையிலேருந்து. உடனே புடி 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 அவனை புடி அவனை புடி அவனை புடின்னு எல்லாரும் பிடிக்க சொல்றாங்க. அவனை பிடி அப்படின்ன உடனே கார்ல ஏற போன எம்ஜிஆர் இப்படி திரும்பினார். என்ன அப்படின்னு, இல்லை சிலையில போட்டிருந்த மாலையை எடுத்துக்கிட்டு ஒரு பையன் ஓடுறான் அப்படின்னு. அவர் ஒண்ணுமே புரியல, சிலையில போட்டுக்கிற மாலையை எடுத்துக்கிட்டு ஒருத்தன் ஓடுறானா, வெயிட் பண்றாரு என்ன தெரிஞ்சுக்கோ. அவனை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு வந்தானே அவனை அடிக்காதீங்க, இங்க கூட்டிட்டு வாங்க அப்படிங்கிறார் எம்ஜிஆர். ஏன்பா சிலையில போட்ட மாலையை எடுத்துட்டு போனேன் அப்படின்னு. அவன் ஒரு பதில் சொன்னா, எங்க அம்மா இறந்து போயிட்டாங்க, இறந்தவங்களுக்கு ஒரு பெரிய மாலையா போட்டு அனுப்பணும்னு எனக்கு ஒரு நினைப்பு, ஆனா எனக்கு வசதி இல்லை, ஆனா இந்த மாலையை பார்த்த உடனே இதை எங்க அம்மாவுக்கு போட்டு அனுப்பணும் அப்படிங்கிற எண்ணத்துல இந்த மாலையை நான் ஓடி போய் எடுத்தேன் அப்படின்னு. அதுக்கு எம்ஜிஆர் சொன்னாரு, அவர்கிட்ட விட்டுடுங்க, அந்த மாலையை எடுத்துக்கிட்டு போட்டோம், தனக்கு அந்த மாலையை போட்டுக்கிறத விட அதை இன்னொருத்தருக்கு கொடுத்தாதான் என் எஸ் கிருஷ்ணன் சந்தோஷப்படுவாரு. ஏன்னா எந்த நேரத்திலையும் கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட வாழ்ந்தவர் என் எஸ் கிருஷ்ணன். அவர் போட்டுக்கிட்டு இருக்கிறதுல சந்தோஷப்பட மாட்டார், அந்த மாலையை எடுத்துக்கிட்டு போய் அந்த அம்மாவுக்கு போட்டாதான் என் எஸ் கிருஷ்ணன் திருப்தி அடைவார்னு. நாம் ரொம்ப காலம் தள்ளி மறுபடியும் ஆத்திசூடியினுடைய ஆழமான அர்த்தத்தை இப்பதான் பார்க்க வேண்டியிருக்கு. அறம் செய்ய விரும்பு அப்படின்னு திரும்பி பார்க்க வேண்டியிருக்கு. அதில் அதனுடைய அழகை சொல்லியிருப்பாங்க, அறம் செய்கிறியோ இல்லையோ செய்யறதுக்கு விரும்புன்னு ஒரு வார்த்தை இருக்கு. ஏன் செய்ய முடியும் முடியாமலும் போயிடும். இப்போ எல்லாராலையும் எல்லாம் கொடுக்க முடியும்னு சொல்ல முடியுமா? கொடுக்க முடியாம கூட போயிடலாம். ஆனா கொடுக்கணும்னு நினைச்சா போறாதா? நான் ஒரு உதாரணம் சொல்றது உண்டு. ஆண்டாள் திருமாலிருஞ்சோலை அப்படிங்கிற ஒரு ஊர் பெருமாளை பாடுகிறாள். அந்த திருமாலிருஞ்சோலை பெருமாளுக்கு நெய்வேத்தியம் வைக்கணும்னு நினைக்கிறா. நெய்வேத்தியமா வைக்கிறதுக்கு அவளுக்கு என்ன தோணுச்சு, think big and grow big அப்படிங்கிற அமெரிக்கன் கான்செப்டை ஆண்டாள் அப்பவே ஆரம்பிச்சு வைக்கிறா. அவ எப்படி யோசிச்சான்னு கேட்டீங்கன்னா, பெருமாளுக்கு வெண்ணெய் வைக்கணும், அக்கார அடிசில் சக்கரை பொங்கல் கொடுக்கணும். ஆனா அதெல்லாம் இத்தனோடு இத்தனோட கிண்ணத்துல வச்சு நைவேத்தியம் பண்ணக்கூடாது, அண்டால வைக்கணும்னு நினைச்சா. இது கூட தப்பு இல்லைங்க. எவ்வளவு அண்டா தெரியுமா? நூறு அண்டா வெண்ணெய், நூறு அண்டா சக்கரை பொங்கல் அப்படின்னு ஒரு கருத்து அவளுக்கு தோணுச்சு. நாறு மலர்பொழில் சூழ் மாலிரும் சோலை நம்பிக்கு நூறு தடா நிறைந்த வெண்ணெய் அப்படின்னா நூறு அண்டா நிறைய வெண்ணெய் இவளால கொடுக்க முடியுமோ? கொடுக்க முடியாது. ஏன் கொடுக்க முடியாது? இவ கொடுக்கிறேன்னு சொல்றது அமுல் பட்டர். இவங்க அப்பா கோயில் பட்டர். இவங்க அப்பா பேர் விஷ்ணு பட்டர்னு தானே பேரு, பட்டாச்சாரியார் பட்டர். அவங்க அப்பா விஷ்ணு பட்டர். கொடுக்கறேன்னு சொல்றது அமுல் பட்டர். நூறு அண்டா கொடுக்க முடியுமா? அவ பாட்டை முடிச்சா பாருங்க, நூறு அண்டா சக்கரை பொங்கல், நூறு அண்டா வெண்ணெய் கொடுக்க முடியல. பாட்டை எப்படி முடிச்சா தெரியுமா? நாறு மலர்பொழில் சூழ் மாலிரும் சோலை நம்பிக்கு நூறு தடா நிறைந்த வெண்ணெய் வாய் நேர்ந்தேன், நூறு தடா நிறைந்த அக்கார அடிசில் சொன்னேன். ஏ கொடுக்க முடியல சொல்றேன், கொடுக்க முடியல சொல்றேன். நூறு தடா நிறைந்த வெண்ணெய் வாய் நேர்ந்தேன், நூறு தடா நிறைந்த அக்கார அடிசில் சொன்னேன் அப்படின்னா என்ன நடந்தது தெரியுமா? ராமானுஜர் என்ற மகாமுனிவர் பிற்காலத்துல வந்து அந்த கோயில் அந்த பாசுரத்தை சேவிக்கிற போது கண்ணை தண்ணி விட்டு அழுதுட்டு, ஆஹா ஆண்டாள் நூறு அண்டா வெண்ணெய் கொடுக்கணும்னு நினைச்சிருக்கா, கொடுக்க முடியாம போயிடுச்சு. இப்ப நாம மடாதிபதி நூறு அண்டா வெண்ணெய் நூறு அண்டா சக்கரை பொங்கல் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி எல்லா ஏழைகளும் வயிறார சாப்பிடும்படியா கொடுங்கப்பா அப்படின்னு ராமானுஜர் பிற்காலத்துல வந்து ஆண்டாளுடைய அந்த கனவை நிறைவேற்றி வச்சார். என்ன புரியுது? கொடுக்கிற எண்ணம் வலிமையாக இருந்தால் அவர்கள் மரணத்திற்கு பிறகு கூட அது நிறைவேறும் என்பதற்கு இதை விட நம்ம வேற எப்படி ஒரு அடையாளம் சொல்ல முடியும்? ஆண்டாள் நினைச்சா நினைச்ச எண்ணம் ராமானுஜராலே பிற்காலத்தில் நிறைவேற்றப்பட்டது. அதனால ராமானுஜருக்கே ஒரு பேர் உண்டு, பின் பிறந்து மூத்தான். ஆண்டாளுக்கு பின்னால பிறந்தாரு, ஆனா ஒரு அண்ணன் தங்கச்சி விருப்பத்தை நிறைவேற்றுற மாதிரி ஆண்டாள் விருப்பத்தை நிறைவேற்றினார் அப்படின்னு ராமானுஜருக்கு பின் பிறந்து மூத்தோன் வாழியவே என்று ஒரு வாழி திருநாமம் உண்டு. அப்ப கொடுக்கணுங்கிற எண்ணம், அதுவும் நிறைய கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம், கொடுக்க முடியாத போது சொன்னாலாவது பரவாயில்லை சொல்லு. அறம் செய்ய முடியுதோ இல்லையோ அறம் செய்ய விரும்பு அப்படின்னா ஏன் விரும்பணும்? நம்ம பொதுவா அறம் என்பதற்கு பெரிய பொருள் இருக்கு, பிராட் பேஸ் அறம். அறம்ங்கிறது எல்லா ஒழுக்கங்களையும் குறிக்கும், உண்மை பேசுவதை குறிக்கும், நெறியான வாழ்க்கையை குறிக்கும், அப்புறம் வேறு எல்லா விதமான எல்லா நெறிமுறைகளையும் உள்ளடக்கிய பெரிய வார்த்தை அறம். ஆனா பேசிக்கா தர்மம் அப்படிங்கிறது எதை காட்டுகிறதுன்னு கேட்டா இன்னொருவருக்கு ஒண்ணு கொடுப்பதை தான் மிகப்பெரிய தர்மமாக அந்த அறம் பேசுகிறது. ஏன் இப்போ அறம்ங்கிற வார்த்தைக்கு நிறைய அர்த்தங்கள் இருந்தா கூட தர்மம் அப்படிங்கிற வார்த்தை கொடுப்பதை மட்டும் ஏன் குறிக்குது?
இப்போ வீட்டு வாசல்ல வந்து ஒருத்தர் பிக்ஷை கேட்கிறார், தானம் கேட்கிறார். எப்படி கேட்பார்? ஐயா தருமதொரை அப்படிம்பார். கூப்பிடுறது தருமதொரை, தானம் பண்ணுங்கய்யா, தர்மம் பண்ணுங்கய்யா அப்படிம்பார். தான தர்மம் சேர்ந்து ஒரு வார்த்தை இருக்கு, தர்மம் பண்ணுங்கய்யா அப்படின்னு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தர்மம்ங்கிற வார்த்தை ரொம்ப பெருசுன்னு இப்ப சொன்னேன். ஒழுக்கமா இருக்கிறது, மனைவியோட மட்டும் இருக்கிறது, இப்படி நூத்துக்கணக்கான விஷயங்கள் சேர்ந்தது தர்மம்ங்கிற வார்த்தை. ஆனா யாசகம் கேட்கிறவர் என்ன சொல்றார்? தர்மம் பண்ணுங்கய்யா அப்படிங்கிறார். அந்த இடத்துல என்ன பொருள் தெரியுமா? நீ சாப்பிட்டுட்டு சௌக்கியமா இருந்து நான் பட்டினியா இருக்கிறது அதர்மம். நீ சாப்பிட்டுட்ட நான் பட்டினியா இருக்கிறது அதர்மம். அந்த அதர்மத்தை நீக்கி தர்மம் பண்ணு, அதாவது தர்மத்தை நிலைநாட்டு அப்படிங்கிறதால தான் பிச்சை கேட்கிறவங்க தர்மம் பண்ணுன்னு கேட்கிற பழக்கம் ஒண்ணு உண்டாச்சு. இந்த உலகத்துல வேற எதுலையும் இல்லாத வழக்கம். தனக்கு ஒன்று வேண்டும்னு கேட்கிறவங்க ஐயா தர்மம் பண்ணுங்க ஐயா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ அதர்மம் நிகழக்கூடாது அப்படின்னு இதை நம்புறது கஷ்டம். ஒருவர் பட்டினியா இருக்கிற போது இன்னொருவர் சாப்பிடுவது அதர்மமா அப்படின்னு கேட்டா, நான் ஒரு நுட்பம் சொல்லட்டுமா? திருக்குறள்ல ஒரு குறள் வருது, பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை அப்படிங்கிறார். தலைனா முதல். எல்லா தர்மங்களிலும் தலையாய தர்மம் என்ன தெரியுமா? பெரிய தர்மம் என்ன தெரியுமா? திருவள்ளுவர் சொல்றார், பகுத்து உண்டு. தங்கிட்ட என்ன இருக்கோ அதை எல்லாருக்கும் பங்கிட்டு கொடுக்கிறது. பகுத்து உண்டு. பல்லுயிர் ஓம்புதல், பல உயிர்களை காப்பாற்றுதல், பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலையினர். இங்க இருக்கிற எல்லாருமே நீங்க படிச்சவங்க தான். இந்த குறளை எந்த அதிகாரத்துல கொண்டு போய் வச்சார் தெரியுமா? பகுத்துண்டு பல் உயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலைங்கிற குறளை எந்த அதிகாரத்துல வைக்கலாம்? அறம் வலியுறுத்தல்ல வைக்கலாம், தர்மத்தை வலியுறுத்துவதற்கு வைக்கலாம் இல்லையா? பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை அப்படின்னு. ஆனா இந்த குறளை எந்த அதிகாரத்துக்கு கீழே வச்சார் தெரியுங்களா? கொல்லாமை அப்படிங்கிற அதிகாரத்துக்கு கீழே வச்சார். அப்ப பகுத்து உண்டு பல்லுயிர் ஓம்புதல் தான் கொல்லாமை என்றால் பிறருக்கு கொடுக்காமலேயே உண்ணுகிறவன் கொல்லுகிறான் என்பது திருவள்ளுவருடைய கருத்து. ரொம்ப நுட்பமா பார்த்தாதான் அது எவ்வளவு டேஞ்சரஸான விஷயம்னு தெரியும். பகுத்து உண்டு பல்லுயிர் ஓம்புதல் அப்படிங்கிற கருத்தை கொல்லாமை அதிகாரத்தில் கொண்டு போய் திருவள்ளுவர் வைக்கிறார். அப்ப யோசிச்சு பாருங்க, பிறருக்கு கொடுக்காமல் தானே ஒன்றை அனுபவிக்க வேண்டும் என்று எண்ணுகிறவன் சமூகத்தில் பிறரை கொல்லாமல் கொல்லுகிறான், அவன் மிகப்பெரிய குற்றவாளி அப்படிங்கிற கருத்தை திருவள்ளுவர் ஒரு கோணத்துல நம்முடைய முன்பாக கொண்டு வந்து வைத்திருக்கிறார். இந்த மாதிரியான தர்ம உணர்வை தூண்டுவதற்குரிய மகான்கள், ஞானிகள் உலகத்தில் தோன்றிக் கொண்டே இருக்கிறார்கள்.
இன்றைக்கு எத்தனையோ அற நிறுவனங்கள், நான் இப்ப கீழே பார்த்து அப்படியே பிரமிச்சு போயிட்டேன். படிக்காத பிள்ளைகளை படிக்க வைப்பதற்கு, கைவிடப்பட்ட முதியோர்களுக்கு கண்ணீர் துடைப்பதற்கு, கண் ஒளி இழந்தவர்களுக்கு, ஏழை மக்களுக்கு வைத்தியம் செய்து கொள்ள முடியாதவர்களுக்கு கண் ஒளி வழங்குவதற்கு, இப்படி நூற்றுக்கணக்கான மலைவாழ் மக்களுக்கு, நலிந்து போன குழந்தைகளுக்கு அவங்களுக்கான ஒரு ஒரு வணிக அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்து வாழ்விப்பதற்காக, இப்படி இன்னும் பலவிதமான அமர் சேவா சங்கத்தினுடைய பலவிதமான பணிகள் இதெல்லாம் பார்த்து நான் பிரமிச்சு போயிட்டேன். உண்மையிலேயே இது சுலபம் அல்ல. ஒரு நல்ல காரியத்தை எடுத்து செய்வது என்பது அவ்வளவு சுலபம் அல்ல. நான் அண்மையில விவேகானந்தருடைய பல புத்தகங்களை படித்து கொண்டிருந்தேன். ஒரு நிர்பந்தம், ஒரு காரணம், நூற்றி ஐம்பதாவது ஜெயந்தின்னு வருகிற போது விவேகானந்தரை பற்றி நம்ம பேசுகிறோம். அப்போ வேற ஏதாவது நம்ம எல்லாரும் சொல்லுகிற செய்திகளை தாண்டியும் சொல்லணுமேங்கிறதுக்காக படிக்க ஆரம்பிக்கிறோம். எப்படியோ விவேகானந்தரை பற்றி விவேகானந்தர்னு ஒரு புத்தகம் வந்திருக்கு. அதாவது அவர் தன்னை பற்றி தானே சில இடங்கள்ல எழுதியிருக்கிறார். அவருடைய மற்ற இடங்கள்ல பேசின பேச்சுக்களை தொகுத்து ஒரு புஸ்தகம் வந்திருக்கு. அதுல ஒரு இடத்துல எழுதினாரு, நான் அதை படிச்சுட்டு ரெண்டு நாள் சாப்பிடல, ரெண்டு நாள் சாப்பிடல. என்ன தெரியுமா?